வணக்கம், welcome to Yoga with Siva. நான் யோகா டீச்சர். ஃபஸ்ட்டு நம்ம முத்திரைகள் எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முத்திரைகள் செய்யறதுக்கான விதிமுறைகள் என்னன்றதை பார்த்துருவோம். முத்திரைகள் வந்து எந்தெந்த நேரத்தில் செய்யணும்? காலை, மதியம், மாலை, இரவு 4 வேளைகளிலும் செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை செஞ்சுக்கணும். சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னாக்கா 2 ஹவர்ஸ் கேப் விட்டு தான் இதை செய்யணும். எந்த இடத்துல உட்காந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காற்றோட்டம் உள்ள இடத்துலையும் வெளிச்சமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது மாதிரி வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பு விரிச்சு இல்லை யோகா மேட்டோ இல்லை ஏதோ ஒரு டவலோ அதை போட்டு தான் நீங்கள் அதில் உட்காந்துக்கணும். கண்கள் வந்து எப்படி இருக்கணும்னா, முதிரை செய்யும் போது கண்கள் வந்து மூடிய நிலையில் இருக்கணும். கண்ணை திறந்துட்டு முதிரை செஞ்சால் பலன் இல்லை. முதிரை செய்யும் போது நம்ம எந்தெந்த ஆசனத்துல உட்காந்து செய்யலாம். இதே மாதிரி வஜ்ராசனத்துல அமர்ந்து செய்யலாம், இல்லைன்னா பத்மாசனத்துல உட்காந்துக்கலாம். இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா சுகாசனத்துல அமர்ந்துக்கலாம். அப்புறம் ரொம்ப முடியல வயதானவர்கள் வந்து சேர்ல உட்காந்து பண்ணிக்கலாம். ஆனா எங்க உட்கார்ந்தாலும் நம்ம உட்கார்ந்த நிலைமையில இருந்து நம்ம முதுகெலும்பு வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கணும், பெண்ட் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டா இருந்து செஞ்சாதான் முத்திரையோட முழு பலன்களையும் நாம் அடைய முடியும். இதை யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, 7 வயசுல இருந்து எவ்வளவு வயதானாலும் 100 வயதானாலும் எல்லா வயதினர்களும் செய்யலாம். இப்போ நம்ம பார்க்க போற முத்திரை சின் முத்திரை. சின் முத்திரைங்கிறது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இணைத்து செய்யக்கூடியது. இப்படி வச்சு நல்லா நீங்க இப்படி நம்ம கால் மேல வச்சு கண்களை மூடி முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டா வச்சு இதுல வந்து 2 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் கூட உங்களால எவ்வளவு நேரம் அமர முடியுமோ அவ்வளோ நேரம் அமர்ந்துக்கலாம். இதோடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. டென்ஷன், கோபம், கவலை இது எல்லாமே குறைஞ்சிடும். நம்ம உடம்புல உள்ள ரத்த அழுத்தம், அதாவது பிபி, சுகர் எல்லாமே வந்து உங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சி நீங்கள் பிபி சுகர்லேருந்து முழுசுமா வெளில வந்துடலாம். இந்த சின்முத்திரை மாணவர்களுக்கு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாங்க. மாணவர்கள் வந்து அதிகமான பாடங்கள் இன்னைக்கு படிக்க வேண்டியதா இருக்கு. அதனால அவங்களுக்கு மனச்சுமையும் அதிகமா இருக்கு. இதுல வந்து மூளை செல்கள் வந்து புத்துணர்ச்சியோட இருந்தா அவங்களுடைய ஞாபக சக்தி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்க வந்து சின்முத்திரையை செய்யும் பொழுது அவங்க வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி சின்முத்திரை செஞ்சுட்டு படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க படிக்கிறது எதுவுமே மறக்காம நல்லா அவங்களுக்கு மனசுல பதியும். அதே மாதிரி பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடியும் சின்முத்திரை செஞ்சாங்கன்னா படிச்ச எல்லாமே மறக்காம நல்ல ஞாபகத்தோட அவங்க வந்து எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுங்க. இல்லத்தரசிகளுக்கு இந்த சின்முத்திரை எப்படி உபயோகமா இருக்குன்னு நம்ம இப்ப பார்க்கலாங்க. நம்ம சமைக்கும் போது கோபமாகவும் டென்ஷனாகவும் கவலையோடையோ இல்லை பதட்டத்தோடையோ நம்ம வந்து சமையல் பண்ணும்பொழுது அந்த சமையல்ல நம்மளுடைய உணர்வுகள் வந்து அந்த சமையல்ல வந்து கலந்து அதை சாப்பிட்றவங்களுக்கு அது வந்து ஜீரண கோளாறை ஏற்படுத்தி ஏதோ ஒரு வகையில அந்த சாப்பிட்றவங்களையும் நம்ம என்ன உணர்வோடு சமைக்கிறோமோ அந்த உணர்வலைகள் வந்து நம்ம சமைச்சதை சாப்பிட்றவங்களுக்கும் வருங்க. நீங்க கோபமா சமைச்சீங்கன்னா அவங்களும் கோபம் வரும். நீங்க கவலையோட இருந்தீங்க சமைச்சீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் கவலை வரும். அந்த மாதிரி உணர்வுகள் வந்து அவங்கள தாக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ இந்த சின்முதிரைய கண்ணு மூடி நல்லா அமைதியா நம்ம செஞ்சுட்டு சமைச்சோம்னு சொன்னாக்கா இந்த உணர்வலைகள், ஏன்னா நம்ம சின்முதிரை செய்யும் பொழுதே நம்ம மூளை புத்துணர்ச்சி அடையிறதுனால நம்ம வந்து மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி அலைகள் வந்து நம்ம உணர்வு ரீதியா நம்ம வந்து உணர முடியுங்க. அந்த மகிழ்ச்சியோட நம்ம சமைக்கும் போது நம்ம சமைக்கிறத சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் எப்பயுமே வந்து மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மட்டும்தான் இருக்க முடியும். அதனால அவங்களுக்கு ஜீரண கோளாறுகள் எதுவும் வராது. உடல்நிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து இல்லத்தரசிகள் செய்யும் போது இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் உங்க குடும்ப ஆரோக்கியத்துக்கும் இது வந்து மிக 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 முக்கியமான பங்கு வகிக்கிறது. விபத்தை தடுக்கும் சின்முத்திரை எப்படிங்க? நம்ம சின்முத்திரை செய்யும் பொழுது நம்ம வந்து நம்ம மனது வந்து ஒருமுகப்படுது. நம்ம வந்து டூ வீலர்ல போகும்போது பல சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ள நம்மள அறியாமலேயே நம்ம பல சிந்தனைகளோடயே நம்ம வந்து வாகனத்தை இயக்கிட்டு இருப்போம். அது வந்து நம்ம என்ன சிந்திக்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. நம்ம வந்து வாகனத்தை இயக்கிட்டு தான் இருப்போம். ஆனா நம்ம மனது வேற சிந்தனையில ஈடுபட்டுட்டு இருக்கோம். இதனாலதான் பல இடத்துல வந்து பல விபத்துகள் நடக்குது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னாலே நம்ம வந்து வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு 2 மினிட்ஸ் இல்லை 1 மினிட், உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கோ, 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் எவ்வளவு டைம் இருக்கோ நீங்க வந்து அமைதியா சின்முதிரையை செஞ்சுட்டு நீங்க கிளம்பும் போது உங்க மனது வந்து ஒருமைப்பாடோட இருக்கிறதுனால நீங்க வந்து முழு கவனத்தையும் நீங்க வந்து வண்டி ஓட்டுறதுல செலுத்தினா விபத்துக்களை குறைக்கலாம். இது வந்து நம்மளுக்கும் ஆரோக்கியம். எதிர்த்தாப்புல ரோட்ல எவ்வளவு பேர் வராங்க, நம்ம விபத்து நம்மளால ஒரு விபத்து ஏற்படுதுன்னா அது நமக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, எதிர்த்தாப்புல வரவங்களையும் அந்த விபத்து வந்து தாக்குது. அதனால வந்து இது வந்து பொதுவான ஒரு ஆரோக்கிய நிலைக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால நம்ம வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடியும் இந்த முதிரையை செஞ்சுட்டு போகலாம். வெளியில போயிட்டு ஏதாவது பல டென்ஷன், தலைவலி இதோட நம்ம வீட்டுக்குள்ள வரும்பொழுது அப்பயும் நம்ம வந்து ஒரு ஓய்வெடுக்க டைம் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம இந்த சின்முத்திரையை செஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ரெஃப்ரெஷ் உடனடியா கிடைக்கும். நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, உடனே நம்மளோட அடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த முத்திரைகளை வந்து ரொம்ப சாதாரணமா நினைக்கிறோம். என்ன நம்ம கையை இப்படி ஜாயின் பண்ணி வச்சுக்கிறதுனால என்ன நடந்துற போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இதனுடைய பலன்கள் வந்து மிக அளப்பரியது. இது வந்து மருத்துவருக்கும் மருத்துவர் தான் இந்த முத்திரை. நம்ம வந்து முத்திரை செய்யும் போது நம்ம மாத்திரைகளை தவிர்க்க முடியும். மருத்துவர்கள் கூட ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு முன்னாடி சின்முத்திரை செஞ்சுட்டு ஆப்ரேஷன் பண்ண போனாங்கன்னா அவங்க வந்து அந்த ஒருமுகத்தன்மையோட அந்த ஆப்ரேஷனை வெற்றிகரமா செஞ்சுட்டு வரலாங்க. எனவே இது வந்து மருத்துவருக்கும் மருத்துவர் இந்த முத்திரை. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.